எல்லாரும் L&P renewable system integrator சார்பாக வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ship automation basics part 9 பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்ட் 1 to 8 miss பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ship automation basics part 1 to 22 Tamil அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டில் போயிட்டு இந்த மிஸ்ட் அவுட் பார்ட்ஸை நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி பார்ட் 9ல் 3 ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டரோட சில பேசிக்ஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்த செஷனோட முடிவில் நம்ம என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இண்டக்ஷன் மோட்டார் எப்படி வேலை செய்யும், அதோட மோட்டார் டெர்மினல் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், ஓகேங்களா? நம்ம வந்து ஒரு கலர் கோடிங் சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறோம்னா எஸ்பெஷலாக டெர்மினல்ஸ்க்கு அக்ராஸாக அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? ஸ்டார் கான்ஃபிகரேஷன் இண்டக்ஷன் மோட்டார் டெர்மினல்ஸில் எப்படி பண்ணுறாங்க, DELTA கான்ஃபிகரேஷன் எப்படி பண்ணுறாங்க, எப்படி நம்ம வந்து ஒரு ஸ்டேட்டர் வைண்டிங்கை மோட்டரில் செக் பண்ணணும், அதே மாதிரி வைண்டிங் செட்டோட கண்டினியூட்டியை எங்கே மெஷர் பண்ணணும், ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம எப்படி ஒரு பர்சன்டேஜ் டிஃப்ரென்ஸ் மோட்டரில் டிட்டர்மைன் பண்ணணும், அதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபேஸ் கரண்ட்டை மெஷர் பண்ணணும் கிளாம்ப் மீட்டர் யூஸ் பண்ணினா அது எப்படி செய்யணும், அப்புறம் how to verify the E motor வைண்டிங்ஸும் start பண்ணுறதுக்கும் ஸ்டாப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி வெரிஃபை பண்ணணுங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நம்மளோட டிஸ்கஷன்ஸில் நம்மளோட வீடியோஸில் நிறைய இடங்களில் நம்ம சிம்பிள்ஸ், ஷார்ட் ஃபார்ம்ஸ் அண்ட் அப்ரிவேஷன்ஸை பயன்படுத்துவோம். எஸ்பெஷலாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு circuit breakers, connections, generators, transformers, fuses and circuit breakers, protection monitoring relays, switches, relay and contactors, units, diverse. So இது எல்லாத்தையுமே ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு நிறைய இடங்களில் ஷார்ட் ஃபார்ம்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வீடியோ இந்த பார்ட்டை நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இண்டக்ஷன் மோட்டார். ஒரு இண்டக்ஷன் மோட்டார் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு இன்டியூஸ்ட் கரண்ட்னால தான் வந்து பேசிக்கலாகவே அது ஒர்க் ஆகுது. ஸோ இதனால என்ன ஆகும்னா ரோட்டாரில் ஒரு வோல்டேஜ் வந்து அப்ளை செய்யப்படுது. மெயினாக வந்து ஒரு ஸ்டேட்டர் வைண்டிங்ஸில் ஒரு வோல்டேஜ் உருவாகுது. இன்டியூஸ்ட் கரண்ட் ரோட்டரில் உருவாகிறதன் காரணமாக ஒரு ஸ்டேட்டர் வைண்டிங்கில் வோல்டேஜ் உருவாகுது. ஸோ இதுதான் வந்து இது பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ஆக்ஷன் மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா இதுக்கு ஒரு பிரைமரி சைடுன்னு ஒன்று இருக்கும், செகண்டரி சைடுன்னு ஒன்று இருக்கும். ஒரு பக்கம் ஒரு விஷயம் நடக்கும்போது இன்னொரு பக்கத்தில் இது இன்னொரு விஷயத்தை உருவாகுது. அப்படிதான் வந்து ஒரு இண்டக்ஷன் மோட்டார் உருவாகுது. இப்போ நம்ம வந்து ஸ்டேட்டர் வைண்டிங்கோட கனெக்ஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா எஸ்பெஷலாக அதோட மோட்டார் டெர்மினல்ஸ் வந்து பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். சரிங்களா? இதுவே வந்து நம்ம இன்டெப்த்தாக வந்து நம்ம வயரிங் டயக்ராம்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஜங்ஷன் பாக்ஸ்க்குள்ளே நம்ம இந்த மோட்டாரோட டெர்மினல்ஸை வயர் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து இப்படி தான் ப்ராப்பராக நம்ம வயரிங் பண்ணணும். இந்த மூணு கேபிள்ஸ் ஒரு சைடு வந்து மோட்டார் சைட்லேருந்து வரும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பெஷலாக வந்து மோட்டர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தேவையானது வந்து இங்கே வரும். சரிங்களா? ஸோ இதுக்கு நம்ம கலர் கோட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரெட், பிளாக், ஆரஞ்சு இந்த மூணு கலர்ஸை வந்து நம்ம ரெப்ரசென்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இந்த கலர் கோட்ஸ் தான் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸில் பயன்படுத்தணும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் டயக்ராமில் பார்த்தீங்க அப்படின்னா மோட்டாரோட ஸ்டார் கான்ஃபிகரேஷன். அந்த ஸ்டார் கான்ஃபிகரேஷன்னா அப்படின்னா அதில் பாருங்க லிங்க் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியுதா உங்களுக்கு?
அதே டெர்மினல்ஸ் தான், அதில் சிம்பிளாக ஒரு லிங்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன ஆகுதுன்னா இது வந்து ஸ்டார் கான்ஃபிகரேஷன். சரிங்களா? இப்படி தான் வந்து நம்ம ஸ்டார் கான்ஃபிகரேஷன் ஒரு இண்டக்ஷன் மோட்டருக்கு பண்ணணும். இல்லை நம்ம DELTA கான்ஃபிகரேஷனில் பண்ணுறோம் அப்படிங்கும்போது இதில் இருக்கக்கூடிய லிங்க் பாருங்க, அது என்டையர்லி டிஃப்ரெண்டாக இருக்கும். இதுதான் வந்து DELTA கான்ஃபிகரேஷன். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா delta double star double pole motor winding அது எப்படி இருக்குங்கிறத ஒரு ஓவர்வியூ தான் வந்து உங்களுக்கு இங்கே காமிச்சிருக்கோம். சரிங்களா? அடுத்ததான் வந்து நம்ம எப்படி ஒரு ஸ்டேட்டர் வைண்டிங்கை செக் பண்ணணும். ஸோ ரொம்ப முக்கியமாக நீங்கள் எப்போ எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நேம் பிளேட் டீட்டெயில்ஸை பாருங்கள். சரிங்களா? அந்த நேம் பிளேட் டீட்டெயில்ஸில் டீட்டெயிலாக எல்லா விஷயங்களுமே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸ்டார் கான்ஃபிகரேஷனை எப்படி பண்ணணும், DELTA கான்ஃபிகரேஷன் எப்படி பண்ணணும், ஸோ எவ்வளோ வோல்டேஜ் இருக்கும், அது ரேட்டட் கரண்ட் என்ன, இது எல்லா விஷயங்களுமே வந்து இதை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்மக்கிட்ட வந்து மெர்கர் மீட்டர் இருக்குது அப்படின்னா U1 U2 இதுக்கு அக்ராஸாக வந்து நம்ம மெர்கர் டெஸ்ட் பண்ணோம். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒன்று எர்த்லையும் இன்னொன்று வந்து U1 U2 அந்த லைன்ஸில் நம்ம வைக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா 100 மெக் ஓம் அப்படிங்கிற வேல்யூ கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து அப்படி கிடைக்கல அப்படின்னா அதில் ஏதோ இஷ்யூ இருக்குங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இதை வந்து நம்ம இன்சுலேஷன் டெஸ்ட்னு கூட சொல்லுவோம். சரிங்களா? டெஸ்ட் வோல்டேஜ் நம்ம எவ்வளோ அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 அப்படி இல்லாட்டி 100 வோல்ட் வந்து இன்சுலேஷன் டெஸ்டர்ஸ் மூலமாக வந்து செக் பண்ணி நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கண்டினியூட்டி செக் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா எஸ்பெஷலாக வந்து ரெண்டு டெர்மினல்ஸ்க்கு அக்ராஸாக நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 2.1 ஓம் அப்படிங்கிற ஒரு சின்னதாக ஒரு ரெசிஸ்டன்ஸ் நமக்கு கிடைக்கும். இது மூலமாக இன்சுலேஷன் ரெசிஸ்டன்ஸ் ப்ராப்பராக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் வந்து நம்ம வந்து கிளாம்ப் மீட்டர்ஸ் யூஸ் பண்ணி ஒவ்வொரு லைன்லையும் எவ்வளோ கரண்ட் வருது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி டிவைட் பை 3 பண்ணும்போது நமக்கு ஆவரேஜான கரண்ட் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு நம்ம கால்குலேட் பண்ணோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கிடைச்ச 3 லைன்ல கிடைச்ச கரண்ட் வேல்யூ இருக்கிறதுலே அதிகமாக இருக்கிற வேல்யூ that is 10.6. ஓகேங்களா? நான் மைனஸ் நம்மளோட average value 10.2. So divided by average into 100. அப்போ டோட்டலாக நமக்கு என்ன இருக்குது, ஒரு 3.9% டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். இது வந்து இந்த எக்ஸாம்பிளுக்கு இதை நாங்கள் காமிச்சிருக்கோம். இது வந்து ஒவ்வொரு மோட்டருக்கும் நீங்கள் சைட்டில் விசிட் பண்ணக்கூடிய மோட்டர்ஸ்க்கும் அதோட நேம் பிளேட்ஸை பொறுத்தும் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெஷர்மெண்ட் வேல்யூவை பொறுத்தும் இந்த வித்தியாசங்கள் வேறுபடும். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு கிளாம்ப் மீட்டர் யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து ஒரு லைனில் கரண்ட்டை மெஷர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த டிராயிங்கில் உங்களுக்கு டீட்டெயில்டாக காமிச்சிருக்கோம். சரிங்களா?
இப்போ நம்ம எப்படி இ மோட்டார் வைண்டிங்ஸை வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒவ்வொரு வைண்டிங்ஸோட இன்டெகிரிட்டியை செக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? Through the proper continuity test meg ஓம்ஸை வச்சு நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 2.1 ஓம் அப்படிங்கிறது டீட்டெயில்டாக கிடச்சிரும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்ராஸ் டெர்மினல்ஸில் நம்ம செக் பண்ணும்போது நமக்கு வந்து ஏசியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எவ்வளோ வோல்டேஜ் கிடைக்குதோ அது கிடைக்கும். அதே மாதிரி இல்லை ஒரு 24 வோல்ட் சப்ளையில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் மோட்டார்ஸை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா அப்போ நம்ம மெஷர் பண்ணும்போது நமக்கு என்ன வோல்டேஜ் கொடுத்தோமோ அந்த வோல்டேஜ் வந்து டீட்டெயில்டாக அதில் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம டெர்மினல்ஸை மாறி மாறி செக் பண்ணும்போது இதே காம்பினேஷன்ஸில் நமக்கு கரெக்டான வோல்டேஜ் கிடைக்கணும். ஓகேங்களா? நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நீங்க இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்க எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்கள் காண்டாக்ட் டீட்டெயில்ஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பிஎல்சி ப்ரோக்ராமிங் கற்றுக்கணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறீங்க, நீங்கள் வந்து உங்களை அப்கிரேட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் அதில் ப்ரோக்ராம் எப்படி செய்யணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் PLC programming training with certifications பண்ணி கொடுக்குறோம். எஸ்பெஷலாக SIEMENS, ALLEN BRADLEY and DELTA பிஎல்சிஸ்க்கு பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து SHIP AUTOMATION இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, BUILDING MANAGEMENT SYSTEMத்தில் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, BUILDING AUTOMATION and CONTROLSYSTEM இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கணும், எஸ்பெஷலாக ஜிசிசி கண்ட்ரிஸான கத்தார், ஒமான், சவுதி, துபாய் மாதிரி நாடுகளை வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க வித் நல்ல சேலரியோட அப்படின்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கான ட்ரைனிங்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி நீங்கள் எங்ககிட்ட ட்ரைனிங் எடுத்ததுக்கப்புறமா உங்களுக்கு நீங்கள் ஒரு இடத்துல இன்டர்வியூ ஒரு ஜாப்ஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்க, எஸ்பெஷலாக கோர் இண்டஸ்ட்ரியில் நம்ம படித்த கோர்ஸ் ரிலேட்டடாக, அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு வந்து இன்டர்வியூக்கு தேவையான அசிஸ்டன்ஸ் நீங்கள் எந்த மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ணலாங்கிற சப்போர்ட்டை நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி EV பவரே அவைலபிளே இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் சோலாரை வச்சு டிசி லைட் சிஸ்டம் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னா நாங்கள் அதுக்கான சப்போர்ட்டை பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு விவசாய நிலங்கள் இருக்கலாம், இந்த விவசாய நிலங்கள் இருக்கக்கூடிய பயிர்களை மிருகங்கள்ட்ட நீங்கள் பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கும்போது எலக்ட்ரிக் ஃபென்சிங் நார்மலாக போடுவாங்க. ஆனால் நீங்கள் எலக்ட்ரிக்கல் ஃபென்சிங்க்கு பதிலாக காஸ்ட் எஃபெக்டிவாக சோலாரையே வந்து வேலிகளாக பயன்படுத்த முடியும். சோலார் ஃபென்சிங் நீங்கள் செய்ய முடியும். அந்த சோலார் ஃபென்சிங்க்கு தேவையானதை கிட்டாவே நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி solar on grid, off grid, hybrid application, solar street light, solar pump சர்வீசஸ்க்கு தேவையான design, installation, testing, commission, consultancy, training supports கொடுப்போம். நீங்கள் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸோட பேசிக்ஸும் அக்சஸ் கண்ட்ரோல் சிஸ்டத்தோட பேசிக்ஸை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம். நன்றி.